பேருந்து கட்டண உயர்வு என்ற ஒரு வதந்தி அவ்வப்போது பரவுவது வழக்கமாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அதை நாங்கள் மறுத்து வருகிறோம். அரசு போக்குவரத்தை பொறுத்தவரை பேருந்து கட்டணம் உயர்வு என்பது நிச்சயம் கிடையாது என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பலமுறை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே இப்பொழுதும் அதை உறுதிப்படுத்துகிறோம். சாதாரண ஏழை எளிய மக்கள் மீது அந்த சுமை ஏற்றப்படக்கூடாது என்பதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த கட்டண உயர்வுக்கான சூழல் பலமுறை ஏற்பட்ட போதும் பேருந்துக்கான கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்ற அறிவுரை எங்களுக்கு வழங்கி அதே நடைமுறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இப்பொழுதும் மிக தெளிவாக சொல்கிறேன், அரசு போக்குவரத்தை பொறுத்தவரை பேருந்து கட்டண உயர்வு நிச்சயம் இருக்காது, நிச்சயம் இருக்காது. நேற்றைக்கு அதிமுகவிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வராஜா அவர்களும் கூறியிருக்கிறார், பாரதிய ஜனதாவுடைய கனவு என்ன என்பதை. அதிமுகவை முழுவதும் ஆக்கிரமித்து அந்த இடத்தை நிரப்புவதுதான் பாஜகவுடைய கனவாக இருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளை பிரிக்கலாம் என்ற எண்ணத்தோடு தான் பல்வேறு புதிய கட்சிகளை பாரதிய ஜனதா ஒவ்வொரு தேர்தல் களத்திலும் தேர்தல் நேரத்திலும் களத்தில் இறக்குவதை வழக்கமாக கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் அந்த தந்திரத்தை ஒரு புது முயற்சியாக எடுத்திருக்கிறார்கள். அனைத்தையும் முறியடித்து திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் தலைமையில் வெற்றி பெறும்.
பாஜக வந்து என்ன?
அவர் ஒவ்வொரு முறை ஒன்று பேசுவார், ஆனால் நடைமுறைக்கு வரும்போது வேறு மாதிரி இருக்கும். எந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்ன அவர்தான் அமித்ஷாவோடு மேடையில் அமர்ந்திருக்க அமித்ஷா முழங்க இவர் வாய் கட்டி வாய் பொத்தி கை கட்டி மௌனியாக அமர்ந்திருந்தார். இப்பொழுது பேசுகிறார். இன்னும் சில நாட்கள் கழித்து என்ன பேசுவார் என்பதை காலம் அவருக்கு நமக்கு தெளிவுபடுத்தும்.